நாங்கள் இப்போ gift video open பண்ணலான்னு இருக்கோம். சரி வாங்க பண்ணலாம். எப்படி வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரில. பாப்பா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சரி வாங்க, இருங்க
பாப்பாவை பிரிக்க சொல்.
இருங்க இருங்க. ரொம்ப அவசரம். பரவாயில்ல, சூப்பர். சரி இப்போ நம்மளுக்கு பார்க்கலாம்.
காமி காமி, சூப்பரா இருக்கே.
ஏ அழகா இருக்கு, விளையாட்டாமா பாப்பா குஜி. சரி எனக்கும் அதே தான் வரும். ஏ எனக்கும் அதே தான் வரும். வேற அக்காவுக்கு பாரு.
சரி, பாப்பாவுக்கு வந்து இன்னொரு gift box தருவேன். அக்கா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம். அக்கா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம். ஐ சூப்பரா குப்பை மரம் நல்லா கம்மிங்க. அதில் என்னம்மா பண்ணுவீங்க?
எனக்கும் பயமா, எனக்கும் அதே குப்பை.
அச்சோ, ரெண்டு எங்க ரெண்டு குப்பை மரம் பார்த்தீங்க கம்மியாக வைப்போம். கடைசியில் குப்பை மரம் வந்துருச்சு. குப்பையை கூட்டி அள்ள வேண்டிதான். அக்காவை கொடுமா, பிச்சு தரட்டும்.
இப்படி
பயங்கரமான கிஃப்டாக இருக்குமோ?
பிக்க கூட முடியல.
இன்னும் ஒன்றும் ஆடலையே இதில். சத்தம் சத்தம் ஒன்றுமே இல்லையே.
சத்தமே நீங்க தரங்க. குப்பை மரம்.
அதே குப்பை மரமா? ஏமாத்திட்டாங்களா நம்மளை?
இந்த 3 குப்பை மரத்தை வச்சு ஒன்று பழசானா ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று பழசானா இன்னொன்று யூஸ். இதே குப்பை மரம் வாங்க தேவையே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. பாய்.